ஹாய், நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சுண்டல் செஞ்சு காமிக்க போகிறேன். நமக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சுண்டல், Thengai Mangai Pattani Sundal அப்படின்னு சொல்லி, அந்த சுண்டலை வந்து எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வெரி ஈஸி டு குக். அதனால தான் நான் வந்து இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற போட்ட பட்டாணி நான் இப்போ வந்து அதை ஊற போட்டு நல்லா ஒன்று, இந்த பட்டாணி வந்து ரொம்ப வேக விட்டிங்கன்னா அப்படியே கசிஞ்சி இதாக போயிடும். ஆனால் இந்த இப்படி உதிரு உதிராக நல்லா வெந்திருக்கணும், வெந்திருக்கணும். அப்படி வேகிற மாதிரி வேக வச்சு 3 சத்தம் குக்கரில் வெந்துச்சு எடுத்துட்டேன். இந்த கொஞ்சம் தண்ணி கூட இருக்குது, அதனால் இது வந்து தண்ணியோடு ஊற்றி கொஞ்சம் இது பண்ணிடுவோம். மற்றபடி இன்க்ரீடியன்ஸ் வந்து வெங்காயம், கேரட் 1, மாங்காய் ஒரு 3 கீத்து, தேங்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணது, தாளிக்கிறதுக்கு கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்பு. இதை போட்டு இப்போ தாளிப்போம். தாளிச்சிட்டு இந்த தண்ணி வத்த வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணுவோம். இதில் வந்து வெங்காயத்தை வேணால் வதக்கிடலாம், ஹாஃப் குக்காக வதக்குவோம். கேரட்டு, மாங்காய், தேங்காயெல்லாம் வதக்காமல் வேக விடாமல் போடுவோம். அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? இப்போ இது வந்து தாளிப்போம். கொஞ்சமாக எண்ணெய் போதும், ரொம்ப வேண்டாம். அரை கரண்டி தான் போட்டிருக்கேன். அரை கரண்டி எண்ணெய், கடுகு. இதுக்கு வந்து உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு போட வேண்டாம். பொதுவாக சுண்டலுக்கு வந்து உளுத்தம் பருப்புலாம் போட மாட்டாங்க எந்த சுண்டலுக்குமே. கடுகுமே சிலர் போட மாட்டாங்க வேண்டியதில்லைன்னு. ஆனால் கோயிலெலாம் சுண்டல் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா கடுகு தாளித்து போடுவாங்க, அது ஒரு வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தில் வந்து நான் பாதியை வந்து தாளிக்கிறதுக்கு போடுறேன், மீதியை வந்து பச்சையாகவே இருக்கட்டும். கடுகு பொரியுது.
ம்.
பச்சை மிளகா கருவேப்பிலையை போடுவோம். சத்தம் வர மாட்டேங்குதுல. சுண்டல் வந்து எந்த சுண்டல், பாசிப்பயிர் சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், இதெல்லாம் வந்து சாயந்தரம் வந்து ஈவினிங் ஸ்நாக்கு மாதிரி சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க.
அந்த பிள்ளைகளுக்கு இது வந்து எனர்ஜியை கொடுக்கும், இம்மீடியட் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ நமக்குமே வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து இதை வந்து சாப்பிட்டா ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு மன நிறைவாக இருக்கும் சுண்டலுங்கிறது வந்து. அதுலேயும் இந்த Thengai Mangai Pattani Sundal அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்மா வந்து வீட்டிலேருந்து நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அம்மா இதை வந்து சுண்டல் பண்ணி இந்த அம்மா சாப்பிடுமான்னு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டா, ஆஹா, உலகத்திலேயே அம்மா தான் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச அன்னபூரணியாக தெரிவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து வாய்க்கு ருசியாகவும் இருக்கும், ஹெல்த்தும் இம்மீடியட்டாக கொடுக்கும். இம்மீடியட்டாக ஆஃபீஸில் என்ன உங்களுக்கு மனசில் வந்து ஒரு சலிப்பு இருந்தாலும் அதை வந்து நீக்கக்கூடிய டிஃபன் ஐட்டம் வந்து இந்த சுண்டல். செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையானது.
இது இப்போ தண்ணி வத்தணுமா? இப்போ உப்பு எப்போ போடுவீங்க?
வத்திரும், இது வத்திரும். உப்பு போட்டிருந்தேன், இது இப்போ போட்டிருக்கேன். இதில் உப்பு போட்டு தண்ணி வத்துற நேரம் இது எல்லாத்தையும் அப்படியே பச்சையாக போட்டு உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. மாங்காய் கிடைக்காத காலத்தில் வந்து ஆம்ச்சூர் பொடி கிடைக்கிது, அது போட்டாலும் சரிதான். எலுமிச்சம்பழம் ஒன்று புழிஞ்சு எடுத்து போட்டாலும் சரிதான். போட்டு இது பண்ணிக்கிடலாம். இது வந்து தண்ணி மட்டும் வற்றிக்கிடட்டும். இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு ஆல்மோஸ்ட். நம்ம இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கும்போது தண்ணி கரெக்டாக வற்றிடும். ஒரு இந்நேரம் ஒரு பெருங்காயத்தை கொஞ்சோண்டு போடுவோம். பாசிப்பயிறு சுண்டல், இந்த மாதிரி கொண்டக்கடலை சுண்டல், இதெல்லாம் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்த உடனே மீதி இருந்த வெங்காயம் கேரட்டை போட்டிருக்கேன். இது வந்து பச்சையாக இருந்து சாப்பிடணும், அப்போ தான் வந்து இதனுடைய டேஸ்ட்டே. மாங்காய் போட்டாச்சு, இந்த தேங்காயும் போட்டாச்சு. தேங்காய் வந்து துருவியும் போடலாம், இப்படி பல்லு பல்லாவும் போடலாம், அவங்கவுங்க பிரியம். பல்லு பல்லாக போட்டால் நாக்கில் கடி விடும்போது ரொம்ப இந்த தண்ணி இழுத்துருச்சு எல்லாம். அவ்வளோதான், அமர்த்திடுவோம். இந்த கொத்தமல்லி தழையும் தூவி வச்சிட்டோம்னா அருமையான எனர்ஜெட்டிக் சுண்டல், அருமையான சத்து மிகுந்த தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வீட்டிலையே நம்மளால் செய்ய முடியும். இது வயசானவங்களுக்கு ஈவினிங் வந்து சாப்பாடுக்கு பதிலாக கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் அந்த பிள்ளைங்க பசியோடு வரும், அவங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக் சாப்பாடு டயட்டாக கொடுக்கலாம். ஆஃபீஸ்லேருந்து சலிப்போடு வர்ற பையங்களுக்கு வந்து அம்மாவோ ஒய்ஃபோ அழகாக செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து சலிப்பை மறக்கடிக்கும், நம்மளுடைய மன நிறைவை கொடுக்கும், எனர்ஜியை கொடுக்கும். நமக்கு செய்கிறதுக்கும் வெரி வெரி ஈஸி. நமக்கு இது வந்து ஊற போடுறதும் குக்கரில் வேக போடுறதும் தான் டைம், மற்றபடி எதுவுமே டைம் கிடையாது. ஈஸியாக சமையல் பண்ணுங்கள், சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஃபீட்பேக்கை மறக்காமல் அனுப்புங்க.